வணக்கம், welcome to Easy English channel. நம்ம இன்னைக்கு போனிக்ஸ் சவுண்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் நாம், அதாவது இங்கிலீஷ் படிக்க தெரியாதவர்கள் கூட இங்கிலீஷு படிக்க முடியும். இந்த வீடியோவை பார்க்குறவங்க இங்கிலீஷ் எப்படி படிக்கிறது, how to learn English, இங்கிலீஷை எப்படி படிக்கிறதுங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஒவ்வொரு லெட்டருக்கும் ஒரு ஒரு சவுண்டு இருக்குங்க. இன்னைக்கு சும்மா ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு ஃபைவ் லெட்டர் மட்டும் எடுத்துக்கிட்டு அதுக்கு எப்படி சவுண்டு வருது, அதை எப்படி படிக்கிறது அப்படிங்கிறது நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கலாம். போனிக்ஸ் சவுண்ட்ஸ், அதாவது ஸ்கூல் சில்ட்ரன்லாம் வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கிலீஷை வந்து உங்களால் படிக்க முடியும். எப்படி படிக்கிறதுங்கிறத நீங்கள் கற்றுக்கலாம். எவ்வளோ பெரிய சென்டென்ஸாக இருந்தாலும் படிக்க கற்றுக்கலாம். சின்னவங்களாக இருந்தாலும் சரிதான், பெரியவங்களாக இருந்தாலும் சரிதான். பாருங்கள், ஃபர்ஸ்ட் லெட்டர் இன்னைக்கு ஏ எடுத்துக்கலாம். அது கேபிட்டல் லெட்டர் ஏவாக இருந்தாலும் சரிதான், சுமால் லெட்டர் ஏவாக இருந்தாலும் சரிதான். ஏ ஏங்கிற லெட்டருக்கு சவுண்டு பார்த்தீங்கன்னா அ. அதுக்கு வந்து சவுண்டு என்னங்க, ஆங்கிற சவுண்டில் தான் வரும். ஓகேங்களா? அதுக்கு ஆக்ஷனும் உண்டுங்க. போனிக்ஸ் சவுண்டோட இப்போ நம்ம எப்படி ஒரு சினிமா படம் பார்த்தோன்னா அப்படியே மனசில் பதியுது இல்லைங்களா? ஏன்னா அந்த காட்சி வந்து அந்த பிக்சர், அந்த காட்சி நம்ம மனசில் நல்லா பதிஞ்சிருது, அதனால மறக்க மாட்டேங்குது. அதுபோல் ஒரு இங்கிலீஷை படிக்கிறதுக்கு சவுண்டு முக்கியம், அதோட ஆக்ஷன் ஆக்ஷன் ரொம்ப முக்கியம். ஆக்ஷன் ஆக்ஷன் தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம எவ்வளோ லெட்டரை வேணாலும் நம்மளால் படிக்க முடியும். அதை நல்லா மனசில் பதிய வச்சிக்கவும் முடியும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், ஆ அதுக்கு ஆக்ஷன் பார்த்தீங்கன்னா கையை இப்படி வச்சிங்க, இப்படி செய்யுங்க, ஆ ஆ இப்படி செஞ்சீங்கன்னா அது சவுண்டு ஆ. ஓகேங்களா? ஆ சவுண்டு. அடுத்ததாக பாருங்க, பி, லெட்டர் பி. இதுக்கு சவுண்டு பார்த்தோம்னா இப்பு. இது சவுண்டுங்க. இதுக்கு ஆக்ஷன் சொல்கிறேன் பாருங்க. இப்படி வந்து பேட்டு பிடிப்போம் இல்லைங்களா, இப்படி பேட்டை பிடிச்சி இப்படி அடிக்கணும், இப்பு இப்பு. ஓகேங்களா? அப்போ இந்த லெட்டரை நீங்கள் எங்கே பார்த்தாலும் உங்கள் குழந்தைங்களுக்கே நீங்கள் சொல்லி கொடுக்கலாம். இந்த லெட்டருக்கு சவுண்டு இப்பு, அது ஆக்ஷன் ஆக்ஷனோட சொல்லணுங்க, அதாங்க இங்கே முக்கியம். இப்பு. இது பார்த்தீங்கன்னா அ அ இப்படி செய்யணும். ஓகேங்களா? அடுத்ததாக பாருங்க, சி, லெட்டர் சி. சிக்கு சவுண்டு இக்கு. சிக்கு சவுண்டு என்னங்க? இக்கு. இதுக்கு ஆக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுடைய இந்த ரெண்டு கை விரலையும் செவி இருக்குங்க, செவி இருக்குங்களா ரெண்டு பக்கமும், அந்த செவி கிட்ட கொண்டு வச்சு இக் இக் க் இந்த இந்த மாதிரி சொல்லுங்க. ஓகேங்களா? அப்போ குழந்தைங்க ஆட்டோமேட்டிக்கு இந்த சவுண்டு வந்தாலே அவங்க கையை இப்படி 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 செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. ஆ இப்பு இப்பு இக் இக்கு. அடுத்ததாக பாருங்க, இது நல்லா இங்கிலீஷ் வந்து படிக்க தெரியாதவங்க இங்கிலீஷ் கற்றுக்கிறதுக்காக இந்த வீடியோ. ஓகேங்களா? டி டி பாருங்க, எட்டு சவுண்டு, எட்டு சவுண்டு. இது ஆக்ஷன் பாருங்களேன், இப்படி இப்படி நம்ம மேளம் கொட்டுற மாதிரி டு டு டு. இதுதான் இதுதான் ஆக்ஷன். ஓகேங்களா? ஆக்ஷனோட ஒரு பத்து நாளைக்கு நீங்கள் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களால் எவ்வளோ பெரிய வேர்டாக இருந்தாலும் உங்களால் படிக்க முடியும். உங்கள் குழந்தைங்களுக்கும் சொல்லிக் கொடுக்க முடியும். அவங்க ஈஸியாக படிச்சிருவாங்க. டி. அடுத்தது பாருங்க, இ. இதுக்கு சவுண்டு பார்த்தீங்கன்னா ஏ. இதுக்கு என்னங்க சவுண்டு? ஏ. ஆக்ஷன் பாருங்க, இப்படி எக்கை உடைச் உடைக்கிற மாதிரி இப்படி ஊத்துற மாதிரி சொல்லணும். ஏ ஏ ஏ, அவ்வளோதாங்க. அடுத்தது எஃப். அடுத்தது என்னங்க? எஃப். எஃப்க்கு சவுண்டு எஃப்க்கு சவுண்டு இஃப்ங்க. ஆக்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த கையை இப்படி ஃபிஷ்ஷு மாதிரி வச்சுக்கிட்டு அப்படி போகணுங்க. ஓகேங்களா? இதான் சவுண்டு வித்து ஆக்ஷனுங்க இது. நெக்ஸ்ட் பாருங்க, இந்த பக்கம் எழுதுறேன் ஜி. ஜி பாருங்க, அதுக்கு சவுண்டு பார்த்தீங்கன்னா இக்கு இக்கு. இது இக்கு. இதுக்கு ஆக்ஷன் இப்படி சொல்லணுங்க. இப்படி சொன்னீங்கன்னா குழந்தைங்க நல்லா அதை அழுத்தமாக ஸ்ட்ராங் பண்ணி சொல்லுவாங்க. கு கு. இந்த விரலை கொண்டு போய் நம்ம செவி, கண்ணுக்கு பக்கத்தில் செவி இருக்குங்க பார்த்தீங்களா, அந்த செவி கிட்ட வச்சுக்கிட்டு அப்படியே மின்மினி பீச்சு போகிற மாதிரி இப்படி இப்படி செய்யுங்க. கு கு கு. இப்படி செஞ்சீங்கன்னா அந்த குழந்தைங்க நல்லா ஸ்ட்ராங் பண்ணி இக்கு சொல்லுவாங்க. இதுவும் இக்கு தான். இதுக்கு ஆக்ஷன் என்ன பாருங்க, ஜிங்கில் தண்ணி இருந்ததுன்னா நல்ல ஒரு மாதிரி அப்படின்னு போகும் இல்லைங்களா சவுண்டு, அதுதாங்க. அப்போ கை எப்படி செய்யுங்க, கு கு. இப்படின்னா குழந்தைங்க அதை வந்து லேசாக சொல்லுவாங்க, இக்கு இக்கு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, ஹச். இதுக்கு சவுண்டு பார்த்தீங்கன்னா இது சவுண்டு. ஆக்ஷன் பார்த்தீங்கன்னா நம்ம ஓடி இல்லைன்னா ஜம்ப் பண்ணுங்க. ஒரு பத்து ஜம்ப் பண்ணிட்டு உங்களுக்கு மூச்சு வாங்கும் பாருங்க. இந்த கையை கொண்டு போய் நம்ம வாய்க்கு பக்கத்தில் இப்படி வச்சுக்கிட்டு அப்படி செய்யுங்க. அதுதான் அதுக்கு ஆக்ஷன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, ஐ. ஐக்கு சவுண்டு இ. இ இது பார்த்தீங்கன்னா நம்ம விரலை நம்ம மீசையை இப்படி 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 செய்கிற மாதிரி இ இ இ இ இப்படி செய்யுங்க. ஓகேங்களா? அடுத்ததாக பாருங்க, ஜே. ஜேக்கு சவுண்டு இஜ்ஜு. ஆக்ஷன் பார்த்தீங்கன்னா நம்ம கையில் ஜெல்லி நிறைய இருக்கிற மாதிரி வச்சுப்போம். அதை வச்சுக்கிட்டு நம்ம நடந்து கொண்டு போய் ஒரு இடத்துல வைக்கணும். அப்போ ஜெல்லிலாம் வழுக்கும் இல்லைங்களா? அப்போ அதை பேலன்ஸ் பண்ணுறோம் இப்படி ஜ் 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 ஜ், அவ்வளோதாங்க. ஓகேங்களா? ஆக்ஷனோட பண்ணுங்க, உங்களுக்கு கட்டாயமாக புரியும். இஜ். அடுத்தது பாருங்க, கே. கேக்கு சவுண்டும் இக்கு தான். இப்போ நல்லா கவனிங்க, இங்கே ஒரு இக்கு இருக்கு, இங்கே ஒரு இக்கு சவுண்டு வருது, இங்கே ஒரு இக்கு சவுண்டு வருது. மூணு இக்கு இருந்தாலும் குழந்தைங்களுக்கு நீங்கள் ஆக்ஷனோட சொல்லி கொடுத்துட்டீங்களா, அவங்க அவங்களுக்கு அங்கே எழுதும்போது சி போடணுமா ஜி போடணுமா இல்லை கே போடணுமாங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிரும். இப்போ இந்த இந்த இக்குக்கு ஆக்ஷன் பார்த்தீங்கன்னா நம்ம காலால் பாலை உதைக்கணுங்க. அப்படி கு, நான் கையால் செய்கிறேன், நீங்கள் காலால் செய்யணும். கு கு கு. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, எல். எல்லுக்கு சவுண்டு இல் இல். ஆக்ஷன் பாருங்க, நம்ம மிட்டாய் லாலிபப்பு இருக்கு இல்லைங்களா, அதை அப்படி வாயில் வச்சுட்டு சப்புற மாதிரி இல் இல் இப்படி கொண்டு விரல வாயில் வச்சுக்கிட்டு, வாயை உள்றல்ல வெளில சும்மா அப்படி வச்சுக்கிட்டு இல் இல்ங்கணும். அப்போ எல்லுக்கு சவுண்டு என்னங்க? இல். இப்போ இது உங் இது இப்போ உங்களுக்கு கிளியராக இருக்குங்களா? அடுத்து நெக்ஸ்ட் பாருங்க, எல்லுக்கு அப்புறம் எம். எம்முக்கு சவுண்டு பார்த்தீங்கன்னா இம். இம்முக்கு ஆக்ஷன் நம்ம வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு நம்ம வயிற்றை இப்படி தடவுறோம். சாப்பாடு எப்படி இருந்துச்சு நம்மளால பதில் சொல்ல முடியல, அதனால நம்ம என்ன சொல்கிறோம், ம் ம் அப்படிங்கிறோம். வயிற்றை அப்படி தடவி கொடுத்து ம் அப்படிங்கிறோம். அதான் அதுக்கு ஆக்ஷன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, என். என்னுக்கு சவுண்டு இன். இன் அப்படின்னா நம்ம வந்து பிளேன் இருக்குங்களா, வான் ஊர்தி. அது பாருங்க, ஏரோப்ளேன் எப்படி பறக்கும், இப்படி நல்லா கையை இப்படி நல்லா நல்லா நீட்டிக்கிங்க, பக்கவாட்டில் நல்லா நீட்டிக்கிட்டு ம் ம் அப்படி செய்யணுங்க. ஓகேங்களா? பிளேன் பறக்கிற மாதிரி அப்படி கையை இப்படி இப்படி செய்யுங்க ரெண்டு பக்கமும். ம் ம் அப்படின்னா சவுண்டு அதுக்கு இன்னுங்க. இதான் ஆக்ஷன். அடுத்தது பாருங்க, ஓ. இதுக்கு சவுண்டு பார்த்தீங்கன்னா அ அ. இதுக்கு ஆக்ஷன் பாருங்க, நம்ம சுவிட்சு போடுற மாதிரி போடணும். ஆ ஆ, வாயை வந்து ஓ ஷேப்பில் வச்சு ஆ ஆ இப்படி இப்படி காமிச்சிங்கன்னா அவங்க ஓ போட்டுருவாங்க. இங்கே ஏற்கனவே இங்கே ஒரு ஆ இருக்கு பாருங்க. இதுக்கு ஆக்ஷன் இப்படி செய்யணும். இங்கே மேலே ஷோல்டர்லேருந்து கீழே கையை கொண்டு வரணும். அ இப்படி செஞ்சீங்கன்னா அவங்க ஏ போட்டுருவாங்க. இப்படி செஞ்சீங்கன்னா அவங்க ஓ போட்டுருவாங்க, கட்டாயமாக போட்டுருவாங்க. ஓகேங்களா? சூப்பராக இருக்கும் ரிசல்ட்டு. நல்லா ட்ரை பண்ணி பாருங்கள். உங் உங்கள் குழந்தைங்கள்ட்ட நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், நீங்களும் படிங்க. ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் உங்களால் எழுத முடியும். அடுத்ததாக பாருங்கள், பி. பிக்கு சவுண்டு பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ நல்லா அழுத்தணுங்க. இப்போ இதுக்கு ஆக்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த விரலை கொண்டு போய் நம்ம வாய்க்கிட்ட வச்சு ப ப அப்படி சொல்லணும். இங்கே ஏற்கனவே இங்கே ஒன்று இருக்கு பாருங்க. இதுக்கு ஆக்ஷன் நம்ம வந்து பேட்டு பிடிக்கிறோம், பேட்டு பிடிச்சி படிக்கிறோம். இது இப்பு. இது பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் வாய்க்கிட்ட கொண்டு போய் இந்த விரலை வச்சு இப்போ இப்போ அப்படி செய்கிறோம். அடுத்தது பாருங்க, கியூ. இதுக்கு சவுண்டு பார்த்தீங்கன்னா கியூ கியூ மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஆக்ஷன் பார்த்தீங்கன்னா கியூ மட்டும் தனியாக வராது, அது கூட கட்டாயமாக கியூ இ தான் வரும். ரெண்டும் சே இந்த லெட்டர்லாம் சேர்ந்து தான் வரும். அதுக்கு ஆக்ஷன் பாருங்க, கொ கொ கொ, அவ்வளோதாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ஆர். ஆருக்கு சவுண்டு ர் ர். இதுக்கு பாருங்க, நம்ம வண்டி ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி வச்சுக்கலாம். ர் ர் ர், அவ்வளோதாங்க. ர். நெக்ஸ்ட் பாருங்க, எஸ். எஸ்ஸுக்கு சவுண்டு இது வந்து பாம்பு மாதிரி செய்யணுங்க. இதுக்கு சவுண்டு இதாங்க. ஓகேங்களா? கிளியராக இருக்குங்களா? அடுத்து நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா?
டி, டீக்கு சவுண்டு இட்டு டு. ஓகேங்களா? இங்கே ஒரு இட்டு இருக்கு பாருங்க. இதுக்கு ஆக்ஷன் இப்படி இப்படி மேளம் கொட்டுற மாதிரி செஞ்சீங்கன்னா குழந்தைங்க லேசாக சொல்லுவாங்க, இந்த டீயை போட்டுருவாங்க இட்டு. இது பார்த்தீங்கன்னா நம்ம கிரிக்கெட் விளையாடும் பொழுது பால் அடிக்கும் பொழுது அவங்க எந்த பக்கம் அது பால் போகுதோ அந்த பக்கம் நம்ம தலையை திருப்புவோம் இல்லைங்களா? இப்போ இப்போ பால் இந்த பக்கம் போச்சுன்னா தலையை இங்கே திருப்புவோம், பால் இந்த பக்கம் போச்சுன்னா தலையை இந்த பக்கம் திருத்துவோம் திருப்புவோம். அப்போ அதே போல் இப்படி தலையை திருப்பி சொல்லுங்க, டு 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 டு. ஓகேங்களா? இது நல்லா ஸ்ட்ராங்காக சொல்லணும், டு. அடுத்தது பாருங்க, யூ. யூக்கு சவுண்டு ஆ. இப்போ ஆவே பார்த்தீங்கன்னா மூணு ஆ வந்துருச்சு. இங்கே ஒரு ஆ இருக்கு, இங்கே ஒரு ஆ இருக்கு, இங்கே ஒரு ஆ இருக்கு. மூணுக்கும் ஆக்ஷன் வேறங்க. இந்த ஆ ஏற்கனவே தெரியும், ஷோல்டர்லேருந்து கையை வச்சு இப்படி கீழே கொண்டாடணும். ஆ, வாய் வந்து இப்படி போகணுங்க. ஆ ஆ, நல்லா இப்படி வந்து அகல வாக்கில் வாயை விரிக்கணும். ஆ ஆ அப்படின்னு. இன்னொரு ஆ பாருங்க, இது நம்ம சுவிட்சு போடணும். ஆ ஆ, இப்படி நீங்கள் செஞ்சீங்கன்னா குழந்தைங்க அங்கே கட்டாயமாக ஓ போட்டுருவாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இதுவுமே ஆ தான். யூங்கிற எழுத்துக்கும் ஆ தான். இதுக்கு ஆக்ஷன் இப்படி நம்ம கொ இப்படி வந்து கொடையை ஆன் பண்ணி இப்படி கொடையை விரிக்கிறோம். ஆ ஆ ஆ, இதனால வாயை திறக்கணுங்க. ஆ, அவ்வளோதாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, வி. விக்கு சவுண்டு இவ். விக்கு சவுண்டு என்னங்க? இவ். இது நல்லா பார்த்தீங்கன்னா இப்படி நம்ம வேன் ஓட்டுறோம். ஊ ஊ ஊ, இது வேன் ஓட்டுறோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, டபிள்யூ. டபிள்யூக்கும் சவுண்டு இவ்வு தான், ஆனால் ஆக்ஷன் வேற. வி வி வந்ததுன்னா நீங்கள் வேன் ஓட்டுங்க. இப்படி இப்படி நீங்கள் செஞ்சீங்கன்னா குழந்தைங்க யூ குழந்தைங்க வி போட்டுருவாங்க. ரெண்டுமே இவ்வுங்கிறதுனால வி வருமா டபிள்யூ வருமா அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். இப்படி செஞ்சீங்கன்னா வி. இதே கையை இப்படி ரெண்டும் சேர்த்து வச்சு வாய்க்கு பக்கத்தில் கொண்டு போய் வச்சு சொன்னீங்கன்னா வ, வ, வ அப்படி சொன்னீங்கன்னா டபிள்யூ போட்டுருவாங்க. ஓகேங்களா? இல்லை ஈஸியாக இருக்கும். இதை நீங்கள் இந்த ஆக்ஷனோட நீங்கள் ஒரு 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 பத்து நாள் கூட தேவையில்லைங்க. ஆக்ஷனோட ஆக்ஷனோட ஒரு ரெண்டு மூணு நாள் இந்த ஏபிசிடியை சொல்லி பாருங்க. எழுதி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி நின்று ஆக்ஷன் படி நீங்கள் சொல்லி பாருங்க. சொல்லி பார்த்துட்டு ஒரு ஒரு புக்கை எடுத்து நீங்கள் வேணால் வாசிச்சு பாருங்க, உங்களால் படிக்க முடியும். அடுத்தது பாருங்க, எக்ஸ். எக்ஸுக்கு சவுண்டு இக்கு is இக்ஸு.
இதுக்கு ஆக்ஷன் பாருங்க. கேமரா மாதிரி கையை கொண்டு போய் இந்த விரலை இங்கே கண்ணுக்கிட்ட கொண்டு வச்சுட்டு இப்படி வந்து ஃபோட்டோ எடுக்கிறோம். இக்ஸ் இக்ஸ் இக்ஸ், அவ்வளோதாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ஒய். ஒய்க்கு சவுண்டு இ இ ஈயும் வரும், அதே வந்து ஈங்கிற எழுத்தும் வரும். அது எப்போங்கிறத நான் அப்புறமா சொல்கிறேன். இ அப்படின்னா எம்மியாக இருக்குது. இப்போ நம்ம நூடுல்ஸ்லாம் சாப்பிட்டு இப்படி ஸ்பூன் எடுத்து சாப்பிடுவோம்ல, இ இ எம்மி, அந்த எம்மிக்கு வர்றது தான் அது இ. ஓகேங்களா? இப்படி வந்து நூடுல்ஸ் எடுத்து சாப்பிட்ற மாதிரி காமிங்க, இ இ. நெக்ஸ்ட் பாருங்க, இசட் இசட். இதுக்கும் இஜ்ஜு தான். இதுக்கான ஆக்ஷன் பாருங்க. ட்ரெயின் போகிற மாதிரி கையை ரெண்டு பக்கமும் நம்ம ரெண்டு பக்கமும் சைடில் இப்படி இடுப்புக்கும் பக்கத்தில் வச்சுக்கிட்டு ச் ஜ் ஜ் அப்படி போகணும். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு கிளியராக இருக்குங்களா? இப்போ இது தெரிஞ்சிருச்சுன்னா உங்களால் இங்கிலீஷு இப்போ படிக்க முடியும். இப்போ நம்ம எப்படி படிக்கலாங்கிறத பார்க்கலாங்களா? வாங்க பார்க்கலாம். ஆக்ஷனோட எப்படி நம்ம படிக்கிறது அப்படிங்கிறதான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, இப்படி இருக்கு. இதை இப்போ படிக்கணும். படிக்க தெரியாதவங்களுக்கு இது நல்ல ஒரு சூப்பரான லெசன் இது உங்களுக்கு. அதுபோல் குழந்தைங்களுக்கும் அப்படிதான் நல்ல ஈஸியாக உங்களுக்கு புரியும். இப்போ இதை இப்போ நம்ம படிக்க போகிறோம். இதுக்கு நம்ம சவுண்டு என்ன சொன்னோம்? சவுண்டோட ஆக்ஷன் பண்ணுங்க. க் க். இதுக்கு ஆக்ஷன் அ அ. இப்போ இக்கு அ க. வெரி குட்ங்க. க. இதுக்கு இட்டு இட்டு. அந்த பால் எங்கெங்கெல்லாம் போகுதோ தலையை அந்த பக்கம் திருப்பணும். ஓகேங்களா? இட்டு. இப்போ கேட் கேட். ஓகேங்களா? இப்போ இதே மாதிரியே பாருங்க. இதை பாருங்க. இதுக்கு ஆக்ஷன் சொல்லுங்க. இம். இது சவுண்டு. ஆக்ஷன் வந்து வயிற்றுல கையை வச்சுக்கிட்டு இப்படி செய்யணும். ம் ஆ ம இட்டு. இது நம்ம வந்து இப்படி வந்து தலையை திருப்பணுங்க. இந்த பக்கம் இந்த பக்கம் திருப்பணும். இட்டு மேட். ஓகேங்களா? Cat mat. அடுத்தது பாருங்க. இதுக்கு சவுண்டு ர். ஆக்ஷன் என்ன சொன்னோம்? வண்டி ஓட்டுற மாதிரி சொன்னோம். ர் ஆ ர இட்டு ரேட். அவ்வளோதாங்க.
அடுத்ததாக பார்க்கலாங்களா? இப்போ வந்து வேறு லாஸ்டில் லெட்டர் வர மாதிரி பார்க்கலாம். இப்போ பாருங்க, ஆக்ஷன் சவுண்டு ம் வயிற்று தடவணும். ம் ஆ ம இப்பு, விரலை கொண்டு வாய்கிட்ட வைக்கணுங்க. இப்பு பு பு மேப். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, இது பாருங்க, ம் ஆ ஆக்ஷனோட செய்யணுங்க. நல்லா நீங்கள் தெரியிற வரைக்கும் நல்லா ஆக்ஷனோட பண்ணினீங்கன்னா அந்த ஆக்ஷன் நல்லா மனசில் பதிஞ்சிரும். ஆக்ஷனோட சவுண்டு உங்கள் மனசில் நல்லா பதிஞ்சிரும். ம் வயிற்று தடவுங்க. இம் ஆ ம இன் மேன். அவ்வளோதாங்க. ஓகேங்களா? கிளியராக இருக்குங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, இது பாருங்க, இதை எப்படி படிக்கிறது? இது பேட்டு. இப்பு இப்பு, இது இப்புங்க. இது கையை கொண்டு போய் வாய்கிட்ட வச்சிங்கன்னா குழந்தைங்க நல்லா அதை அழுத்தமாக சொல்லிடுவாங்க, ஸ்ட்ராங்காக சொல்லுவாங்க. இப்பு. இது இப்பு சொல்ல மாட்டாங்க. இப்பு இப்பு இப்பு. இது இப்படி கொடையை திறக்கிற மாதிரி திறக்கணும். அ ப பஸ். இப்பு அ ப ஸ் பஸ். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, இது எப்படி படிக்கலாம்? கு கு அ க இன் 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 வந்து ஏரோப்ளேன் மாதிரி இப்படி செய்யணுங்க. இன் can. அவ்வளோதாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இது பாருங்க, விரலை கொண்டு வாயிட்டு வைக்கணும். உப்பு முட்டையை உடச்சி இப்படி ஊத்துற மாதிரி ஊற்றணும். ஏ ஏ இப்பு ஏ பே இன் பென் பென். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, கையை கொண்டு போய் வாய்கிட்ட வைக்கணுங்க. இப்படி வந்து மூச்சு வாங்குதான் நமக்கு. ஹ அ ஹ இன் ஹென். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, இது பாருங்க, எட்டு அ ட இப் டேப். ஓகேங்களா? நல்லா கிளியரா இருக்குங்களா? அடுத்து நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா? இதெல்லாம் நீங்கள் நோட்டு போட்டு அழகாக நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த சவுண்டு படி நீங்கள் வாசிச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ பாருங்க, டூ லெட்டர் வேர்டெல்லாம் படிக்கலாம் பாருங்க. இ இஸ் சவுண்டோட சொல்லி பாருங்க. ஓகேங்களா? இப்படி கையை எப்படி வச்சுக்கணும், நம்ம வந்து மீசையை தடவுற மாதிரி. இ is. இது பாருங்க இப்படி இருக்கு. இதை எப்படி இப்போ படிக்கணும்? இதுக்கு பாருங்க டபிள்யூ இல்லைங்களா, கையை கொண்டு போய் வாய்கிட்ட வச்சுக்கிட்டு வ வ இவ்வு ஆ வா ஸ் வாஸ், அவ்வளோதாங்க. இப்போ பாருங்க இப்படி இருக்கு. ஒரு லெட்டர்லேயோ இல்லை ஒரு சாரி ஒரு வேர்டில் லாஸ்ட்ல ஈ வந்துச்சுன்னா நல்லா கவனிங்க, லாஸ்ட்ல ஈ வந்துச்சுன்னா அது சைலண்டுங்க, அதுக்கு சவுண்டு கிடையாது. ஒருவேளை அது சவுண்டு இருந்துச்சுன்னா அது என்ன எழுத்தோ அதே எழுத்து தாங்க அதுக்கு வரும். அப்போ ஈ தானே இது, அப்போ ஈ ஈயாவே தான் இருக்கும். மேக்சிமம் லாஸ்ட்டு ஈ வந்து சைலண்ட்டாக தான் இருக்கும். ஒருவேளை அதுக்கு சவுண்டு இருக்குது அப்படின்னா ஈ ஈ தான். ஓகேங்களா? இதுக்கு பாருங்க இவ்வு இ வி, அவ்வளோதாங்க. ஓகேங்களா? வி. இப்போ பாருங்க, இப்போ இதை எப்படி படிக்கணும்? ஆ ஆ அஸ். ஓகேங்களா? உங்களுக்கு நல்லா கிளியரா இருக்குங்களா? இது பாருங்க அ இம் ஆம். இதே போல நீங்கள் இதில் உள்ள சவுண்டு படி நீங்கள் எந்த லெட்டர் வேணாலும் நீங்கள் சவுண்டு படி நீங்கள் படித்து பார்க்கலாம். இன்னுமே அடுத்தது ரெண்டு எழுத்து சேர்ந்து சவுண்டு இருக்குங்க, அது அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம் நம்ம. ஓகேங்களா? உங்களுக்கு கிளியராக இருக்குங்களா? அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். இது ஒன்லி அல்ஃபபெட்டிக்ஸ் ஏபிசிடிக்கு மட்டும்தான் நம்ம சவுண்டு வித்து ஆக்ஷனோட பார்த்துருக்கோம். அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இதில் இன்னும் ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன் பாருங்க. இது பாருங்க, இட்டு அ ட இப் டேப். இதையே இப்படி இருக்குன்னு வச்சுங்க. இது பார்த்தீங்கன்னா சவுண்டு அ அ டு அ ட இப்பு டேப்பு. ஒரு ஒரு லெட்டரில் சாரி ஒரு வேர்டில் கடைசியில் இ இருக்கு அப்படின்னா அது வவ்வல் தானே. வவ்வல்னா ஏஇ ஐஓயு அதுதாங்க வவ்வல். அந்த ஈ இருக்கு இல்லைங்களா, இதுக்கு சவுண்டு மேக்சிமம் சவுண்டு இல்லைன்னு சொல்லிட்டோம்.
இப்போ இதுக்கு சவுண்டு இல்லைங்க. இப்போ இவங்களோட சவுண்டு தான் இதுக்கு முன்னாடி உள்ள வவ்வலுக்கு வந்துடுதுங்க. வவ்வல்னா என்னன்னது? ஏ இ ஐ ஓ யூ, இவங்க தான் வவ்வல். ஓகேங்களா? இந்த எழுத்துல ஏதாவது ஒரு எழுத்துங்க கடைசியில் வரும்பொழுது அவங்களோட சவுண்டு இதுக்கு முன்னாடி உள்ள வவ்வல் எழுத்துக்கு வந்துடும். இப்போ வந்தால் இதுக்கு என்னங்க சவுண்டு? இது என்ன? இதை எப்படி நம்ம இப்போ சொல்லுவோம்? ஏன்னு தானே சொல்லுவோம். அப்போ ஏ ஏவா தான் இருக்கும். புரியுதுங்களா? இங்கே பாருங்க, இந்த ஏ ஆவா இருக்கு, இந்த ஏ ஏவா இருக்கு. ஏன் இங்கே வவ்வல் வந்திருக்கு, அதனால இது ஏ ஏவாவே இருக்கு. அப்போ இட்டு ஏ டே இப்பு டேப்பு. ஓகேங்களா? இந்த மாதிரி டிஃப்ரென்ஸை நம்ம நாளை வீடியோவில் பார்ப்போம். நீங்கள் இன்னைக்கு அல்ஃபபெட்ஸை மட்டும் எழுதி வச்சுக்கிட்டு அதை எப்படி சவுண்டு படி படிக்கிறது அப்படின்னு சொல்லி சவுண்டு வித் ஆக்ஷனோட சொல்லி பாருங்கள். இங்கிலீஷ் புக்கை எடுத்து நான் சொன்ன சவுண்டு படி வாசித்து பாருங்கள். நாளைக்கு ரெண்டு ரெண்டு வேர்டு சேர்ந்து ஒரு ஒரு சவுண்டு வரும். அதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோ பாருங்கள். தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.